சிங்கப்பூர்ல குடி தண்ணிக்கு என்ன பண்றாங்க? தண்ணி எங்க தேக்கி வைக்கிறாங்க?
சிங்கப்பூரை பொறுத்த வரைக்குமே குடி தண்ணீர், கழிவு நீர் எல்லாமே வந்து அண்டர் பியூபி அப்படிங்கிற கையில தான் இருக்கு. பியூபி அப்படின்னா public utility board. Potable water அப்படின்னா நம்ம குடிக்கிறதுக்கு, ஒன்லி ஃபார் குடிக்கிற யூசேஜ் மட்டும் தான் அது போர்ட்டபிள் வாட்டர். மற்றபடி நான் போர்ட்டபிள் சொல்றதெல்லாம் வந்து சுவரேஜ் சிஸ்டம், மழை தண்ணி இதெல்லாம் வந்து நான் போர்ட்டபிள். போர்ட்டபிள் வாட்டருக்கு அவங்க நிறைய மெத்தட் பண்ணி தான் ஒரு பில்டிங்க்கு சப்ளை பண்ணுவாங்க. அது எந்த ஒரு கண்டாமினேஷனுமே இருக்காது. பியூரிஃபை பண்ணி ப்ராப்பர் லெவல்ல தான் அவங்க வந்து கொடுப்பாங்க. இதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றாங்க. வருஷ ஒரு டேங்கு, ஒரு லைக் ஒரு பில்டிங் வச்சுக்கோங்க, 30 மாடி பில்டிங் அப்படின்னா அதுக்கு வந்து தண்ணி வந்து டெய்லி நம்ம சப்ளை பண்ணி அதுக்கு ஸ்டோரேஜ் பண்ணி வைப்பாங்க. அதோட ரூஃப் டேங்க்ல ஸ்டோரேஜ் பண்ணி வைப்பாங்க. அது வந்து மொத்தமா அந்த பில்டிங்க்கு அப்படியே சப்ளை பண்ணுவாங்க. லைக் இப்போ வந்து ஒரு அதுக்கு அந்த போடுறாங்க பாத்தீங்களா பைப்பிங் சிஸ்டம், அதுக்கே வந்து அவங்க நிறைய ரூல்ஸ் வச்சிருக்காங்க. அந்த போர்ட்டபிள் வாட்டருக்கு மேல நான் போர்ட்டபிள் ரன் ஆகக்கூடாது. நான் போர்ட்டபிள் அப்படின்னா நிறைய வாட்டர் இருக்கு. இங்க ஃபயருக்கு யூஸ் பண்றதுமே நான் போர்ட்டபிள் வாட்டர். நம்ம சூரேஜ் சிஸ்டங்கிறது நான் போர்ட்டபிள் வாட்டர். டக்ட்டுக்கு வந்து ட்ரெயின் வாட்டர்னு ஒன்று இருக்கும். நம்ம ஏசிக்கு பின்னாடி தண்ணி ட்ரெயின் ஆகும் பாத்தீங்களா? ஒரு 30 மாடி பில்டிங் எவ்வளவு ஏசி இருக்கும், அதோட ட்ரெயின் வாட்டர் எவ்வளவு இருக்கும், அதுவுமே வந்து நான் போர்ட்டபிள் வாட்டர். ஸோ இதெல்லாம் வந்து அந்த பியூபி குடி தண்ணீரோட மிங்கிள் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதுக்கு நிறைய ரூல்ஸ் வச்சு அந்த அந்த லைனை ஒர்க்கிங் வந்து வருவாங்க.
இப்ப நீங்க சொல்றது பார்த்தா மூணு விதமான தண்ணி இருக்கு. Sewage water, potable water, drain water அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்ப இந்த சீவேஜ் வாட்டர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஸ்மெல், துர்நாற்றங்கிறது அது பெரிய பெரிய பில்டிங்ல வந்து இருக்கும். வந்துருச்சு அப்படின்னா அது அவங்க ஒரு வீட்டுக்குள்ள வருது அப்படின்னா அது அவங்கள மட்டும் பாதிக்காது, பக்கம் பக்கத்துல உள்ள வீடு எல்லாத்தையுமே பாதிக்கும். இவங்க மேஜரா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா துர்நாற்றம் தனியா போறதுக்குன்னே ஒரு பைப் லைன் வச்சிருக்காங்க. நம்ம ஒரு வீட்டுல யூஸ் பண்ற டபிள்யூசி, டபிள்யூசினா வாட்டர் க்ளோசெட், நம்ம பாத்ரூம் உட்காந்து போறோம் பாத்தீங்களா, அதுக்கு பேர் தான் டபிள்யூசி அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி நம்ம குளிக்கிற இடத்துல நம்ம குளிக்கிற தண்ணியெல்லாம் ஒரு ட்ரெயின் வாட்டரா போகும்ல, அதுக்கு பேரு வந்து ஃப்ளோ ட்ராப்னு சொல்லுவோம். அந்த ஃப்ளோ ட்ராப்ல இருந்து நம்ம குளிக்கிற சோப்பு தண்ணி, யூஸ் பண்ற ஆயில், நம்ம கை கழுவிட்டு எல்லாம் போகிறோம், அந்த ஆயில் வாட்டர் எல்லாமே வந்து அந்த இதுக்குள்ள போகும். அப்போ வந்து அங்கே ஸ்மெல் கிரியேட் ஆகும். அது வந்து வெண்டு அப்படின்னு ஒரு சிஸ்டம். அந்த அந்த ஃப்ளோ ட்ராப்ல ஒரு வெண்டு எடுத்து எல்லா வெண்டையும் கனெக்ட் பண்ணி ரூஃப், அதாவது நம்ம 30 மாடி பில்டிங் அப்படின்னா அந்த 30 மாடிக்கு மேலதான் கொண்டே விடுவாங்க ஏர்ல. அப்படிங்கும் போது அந்த ஒட்டுமொத்த காத்து வந்து நம்ம காத்து பரப்பளவுக்கு மேலேயும் தாண்டி போயிடும், கீழ் மட்ட லெவலே இருக்காது. 10ஆம் மாடியில இருக்கோம்னா நம்மளோட துர்நாற்றம் வந்து மேல உள்ளவங்களுக்கு பாதிக்காது. அது அப்படியே மொத்த சிஸ்டமா கனெக்ட் பண்ணி அது வெளியே போயிடும்.
இப்ப இது வந்து மேல அனுப்புறது. இப்ப ட்ரைன் வாட்டர் அப்படின்னா வடிகால் இல்லையா? வடிகிற தண்ணி. இப்ப வடிகிற தண்ணியில நீங்க சொன்ன மாதிரி நிறைய ஏசி இருக்கு, இதெல்லாம் இருக்கு. இப்ப இந்த வடிகிற தண்ணி எல்லாம் கலெக்ட் பண்ணி என்ன பண்றாங்க?
அந்த கழிவு நீர் எல்லாத்தையுமே ஒண்ணு சேர்த்து சுத்திகரிச்சு அந்த டிபார்ட்மெண்ட் வந்து செக் பண்ணுவாங்க, இந்த தண்ணியை வந்து கடல்ல கலக்கலாமா அப்படி. அதுக்கப்புறம் தான் கரெக்டான லெவல்ல இருந்தா மட்டும்தான் அந்த தண்ணியை கடல்ல போய் சேர்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா அன்டில் பியூரிஃபை ஆகிற வரைக்கும் அதை தூக்கி பண்ணுவாங்க.
சரி, இப்ப தீயணைப்பு துறையெல்லாம் இங்க வந்து போர்ட்டபிள் வாட்டர் பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன், உண்மையா?
ஆக்சுவலா இப்போ ஃபியூச்சர்ல வந்து நியூ வாட்டர்னு ஒரு சிஸ்டம் வருது. அது தீயணைப்புன்னு சொல்ல வரல. இப்ப சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் போர்ட்டபிள் வாட்டரை தான் நம்ம கை கழுவுறதுக்கும் WC நம்ம ஃப்ளஷ் பண்ணா தண்ணி வருது பாத்தீங்களா, எல்லாத்துக்குமே இதுதான் கொடுத்துட்டு இருக்கோம். ஃபியூச்சர்ல என்ன அவங்க பிளான் பண்றாங்க அப்படின்னா, மழை தண்ணி இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி யூசேஜுக்கு யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதுல வந்து ஹியூமன் யூஸ் அக்சஸ் கிடையாது. WC அமுக்குனா தண்ணி ஃப்ரெஷ் ஆகும் பாத்தீங்களா, இது வந்து நம்ம யூஸ் பண்ண போறது கிடையாது. அதனால இந்த மழை தண்ணியை வந்து அதுல யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ அப்படிங்கும்போது நம்ம போர்ட்டபிள் வாட்டர் கன்சப்ஷனை சேவ் பண்ணலாம். ஏன் சேவ் பண்றாங்கன்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் தண்ணிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு வேல்யூபிள் திங். அது ரொம்ப முக்கியம். ஏன் அவங்களுக்கு வந்து சுத்தி வர கடல் இருக்கு, அவங்கள்ட்ட தண்ணி நிறைய இருக்கு. ஆனால் புனித நீருங்கிறது அவங்க பியூரிஃபை பண்ணி மக்களுக்கு கொடுக்குறாங்க. அதோட காஸ்ட்டுங்கிறது மிக அதிகம். ஒரு மனுஷன் இவ்வளவுதான் யூஸ் பண்ணணும் ஒரு நாளைக்கு அப்படிங்கிற லெவலுக்கு அவங்க அளவுகோல் வச்சு பண்ணிக்கிறாங்க. நம்ம வீட்டுல யூஸ் பண்ற ஒரு டேப்பு திறந்து விடுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செகண்டுக்கு இவ்வளவுதான் தண்ணி வரணும் அப்படிங்கிற அளவு இருக்கு. ஷவரை திறந்து விடணும்னா ஒரு செகண்டுக்கு இவ்வளவு தண்ணி இறங்கணும் அப்படிங்கிற லெவலுக்கு அவங்க நல்லா கலெக்ட் பண்ணி தான் அதுக்கான டிபார்ட்மெண்ட் இருக்கு. எக்ஸாம்பிள் சொல்ல போனா வச்சுக்கோங்களேன், உங்க வீட்டுக்கு நீங்க தண்ணி லைசன்ஸ் வாங்க, தண்ணி வேணும் அப்படின்னாலே லைசன்ஸ் பிளம்பர் ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க வந்து உங்களுக்கு வீட்டுல எல்லா பைப் லைனும் கரெக்டா எல்லாமே ரூல் படி ஃபாலோ பண்ணிருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணி கையெழுத்து போட்டு கொடுத்தா மட்டும்தான் பியூபிங்கிறவங்க உங்க வீட்டுக்கு தண்ணி வீட்டுக்கே வந்து இன்ஸ்டால் பண்ணுவாங்க. வீடை நீங்க வாங்குறீங்க அப்படின்னாலுமே தண்ணி வாங்கணும் அப்படின்னா அதுக்கான ரூல்ஸ் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிருக்கீங்களா அப்படின்னு லைசன்ஸ் பிளம்பர் வந்து உங்க வீடை செக் பண்ணுவாங்க. அவர் LP சொல்லுவாங்க, லைசன்ஸ் பிளம்பர். அவர் வந்து உங்க வீட்டுல செக் பண்ணி இவங்க வீட்டுல உங்க எல்லா ரூல்ஸ் படி ஃபாலோ பண்ணிருக்காங்க, பைப்பிங்லாம் கரெக்டா போட்டிருக்காங்க அப்படின்னு செக் பண்ணதுக்கு அப்புறம் அவரு தான் வந்து பியூபிங்கிறவங்களுக்கு லெட்டர் போட்டு இந்த மாதிரி இந்த வீட்டுக்காரங்க வந்து இன்ஸ்டால் பண்ண போறாங்க, எல்லா ப்ராசஸும் ஓகே நான் செக் பண்ணிட்டேன் அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து உங்க வீட்டுல மீட்டர் இன்ஸ்டால் பண்ணுவாங்க.
இப்ப தண்ணியை தவறா பயன்படுத்தினா எதாவது தண்டனை?
கண்டிப்பா அது ரொம்ப, ஏன்னா ஒரு உங்க வீட்டுக்கு மாசத்துக்கு இத்தனை பேருக்கு இவ்வளவுதான் தண்ணின்னு இருக்கும். அதையும் தாண்டி நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்க மீட்டர் அளவுகள் காட்டி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. அப்ப வந்து அவங்க கேட்பாங்க, ஏன் உங்களுக்கு தண்ணி இவ்வளவு யூஸ் ஆயிருக்கு, நீங்க 4 பேர் தானே இருக்கீங்க, உங்களோட கன்சப்ஷன் இவ்வளவுதான், நீங்க ஏன் இவ்வளவு யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு என்கொயரி பண்ணி வைப்பாங்க. அதுக்கு ரீசனா சொன்னா ஓகே, இல்ல நீங்க சில பேர் வீட்டுல தண்ணியை திறந்து விட்டுட்டு போயிடுவாங்க அலட்சியமா, அப்படிலாம் இருந்தா உங்களுக்கு ஃபைன் கண்டிப்பா இருக்கும். அந்த ஃபைன்ங்கிறது 10,000 வெள்ளி 20,000 வெள்ளி லெவல் கூட போகும்.
சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் 24 மணி நேரமும் குழாயை திறந்தா தண்ணி வரும். இது எப்படி சாத்தியமா? இங்க வந்து தண்ணி வராத நாட்கள் அப்படின்னு ஒண்ணு கிடையாது.
என்னைக்காவது சடனா ஒரு பைப்பு எங்கேயாவது யாராவது போகும்போது லாரி கீரி ஏதாவது உடைக்கலாம் பண்ணலாம். அப்போ வந்து அந்த வீட்டுக்கு தண்ணி நின்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்ப வந்து 1.5 டைம்ஸ்னு சொல்லுவாங்க. மொத்த கன்சப்ஷன் 24 24 நேரத்துக்கு யூஸ் பண்ணா மொத்த கன்சப்ஷன் லெவலில் 1.5 கனெக்ட் பண்ணி மேலே ரூஃப் டேங்க்ல வச்சிருப்பாங்க. அதை வச்சு அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அதனாலதான் உங்களுக்கு ஒரு அதுக்குள்ளேயுமே அதுதான் சொல்றேன், இப்ப ரோட்ல ஒருத்தவங்க பைப்பை உடச்சு விட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஃபைன் அடிப்பாங்க. யார் அதை நீங்க உங்களுக்கே தெரியும் கட்டுமான துறைங்கிறது சிங்கப்பூர்ல எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு. அவங்க எவ்வளவோ பெரிய எக்ஸவேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எல்லா பியூபி லைனுமே அண்டர் the ground excavation பண்ணி கீழே தான் புதைச்சி வச்சிருப்பாங்க. யாரோ எக்ஸவேஷன் பண்ணும்போது அந்த பைப்பை தவறுதலா உடச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த செகண்டே அதுக்கு வந்து பியூபில இருந்து ஆள் வந்துருவாங்க. வந்து உங்களுக்கான அதை உடனே கிளியர் பண்ணிடுவாங்க. வித்தின் ஹாஃப் அன் ஹவருக்குள்ள உங்களுக்கு அந்த வேலை முடியணும். அப்படி அது எவ்வளவுக்கு எவ்வளவு தண்ணி வேஸ்ட் ஆகுதோ அந்த யார் உடைச்சாங்களோ அந்த கட்டுமானத்துறை கம்பெனி மேல ஃபைன் அடிச்சுவாங்க.
சிங்கப்பூர்ல இவ்வளவு நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட் இவ்வளவு தூரத்துக்கு இருக்கு, தண்ணி வந்து தரமா இருக்கு. அப்படி இருந்தும் சிங்கப்பூர்ல மினரல் வாட்டர் வாங்கி குடிக்கிறாங்களே, காரணம் என்ன?
அது அவங்கவுங்க வாழ்க்கை முறையை பத்தி.
ஆனா வந்து சிங்கப்பூர்ல இருக்க குடி தண்ணியே வந்து நீங்க சொல்றத பார்த்தா
மினரல் வாட்டருக்கு ஈக்குவல் ஆனதுதான் மினரல் வாட்டர். அதுதான் சொல்றேன், நார்மலா உங்க வீட்டுக்கு கொடுக்குற தண்ணியே அவ்வளவு பியூரிஃபையான தண்ணி தான். சிங்கப்பூர் மக்கள் மனதில் வச்சுதான் அந்த கவர்மெண்ட் அந்த டிபார்ட்மெண்ட் வந்து அவங்களுக்கு 24x7 சுத்தமான தண்ணியை குடி தண்ணியை அவங்க கொடுத்துருக்காங்க.
இப்ப பெரிய அடுக்ககங்கள் எல்லாம் இந்த ஸ்விம்மிங் பூல் மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு அதுல இருக்கக்கூடிய தண்ணி அது எந்த கிளாசிபிகேஷன்ல?
அதுக்கு வர தண்ணியுமே கன்சிடர் போட்டபிள் வாட்டர் தான். ஏன்னா அது வந்து குழந்தைங்க விளையாடுவாங்க பண்ணுவாங்க, விளையாடும் போது வாய்க்குள்ள போயிடலாம் பண்ணிடலாம். அதனால ஸ்விம்மிங் பூல்ல குடுக்குற தண்ணியுமே போட்டபிள் வாட்டர் தான் கொடுப்பாங்க. அது குளிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அது ட்ரெயின் பண்ணுவாங்க.
குளிக்கையில தண்ணி உள்ள போச்சுன்னா ஒண்ணும் கவலைப்படாது.
அது அந்த அளவுக்கு இல்லை. நம்ம கடல்ல குடிக்கிறோம், அது ஒரு அந்த அளவுக்கு இல்லை அந்த மாதிரி.
ரொம்ப முக்கியமான தகவல் தான் நீங்க சொல்லியிருக்கீங்க. ஏன் அப்படின்னா சிங்கப்பூர்ல இந்த மாதிரி மூன்று விதமா நீர் மேலாண்மை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப மகிழ்ச்சிகரமா இருக்கு. ரொம்ப நன்றி உங்க தகவல்களுக்கு.